இந்த செடி நவரத்தினம் போல் சக்தி தரும் செடியாக கருதப்படுகிறது. மணி பிளான்ட் பொதுவாக வீட்டில் வளர்க்கப்படும் செடி. இவை எளிதாக வளரும் ஒரு தாவரமாகும். இந்த இலை பார்க்க அழகாக இருக்கும். இந்த செடியை வீட்டில் வளர்த்தால் வாஸ்து நம்பிக்கைப்படி அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த செடியை வீட்டில் வைத்தால் அதிர்ஷ்டம், செல்வம், பண கஷ்டம், வேலையில் மாற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டில் மன அமைதி, செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த செடியை வாஸ்து குறைபாடு உள்ளவர்கள் வைத்தால் எல்லா தீமைகளும் விலகி வாழ்க்கையில் முன்னேற வழி செய்யும். பணம் கைக்கு வராத நிலை, நாம் யாரிடமும் நிற்காத நிலை போன்ற பிரச்சனைகள் நீங்கும். வடக்கு திசை நோக்கி செடி வைக்கும்போது செல்வ வளத்தை தரும். வடகிழக்கு பகுதி செல்வத்திசை பகுதியாக சொல்லப்படுது. பணம் புழங்கும் இடமான கடை, அலுவலகம் போன்ற பகுதியில் தெற்கு நோக்கி வைப்பது நல்லது. மணி பிளான்ட் செடியை பூஜை அறையில் வைக்கலாம். சக்தியை தூண்டும் மணி பிளான்ட் செடியை வீட்டின் வாசற்படி அல்லது பூஜை அறையில் வைப்பது நல்லது. ஜோதிடப்படி வியாழன் அல்லது வெள்ளி அன்று மணி பிளான்ட் செடியை வளர்க்க வைக்கலாம். பணவரவு அதிகரித்து பணவரவு நிலைத்து நிற்கும். வேர் விட்டு வளர்த்த செடியை அடுத்தவர்களுக்கு கொடுப்பது நமது செல்வம் அவர்களுக்கு சென்றுவிடும். அடுத்த பகுதியில் மற்றொரு செடியை பார்க்கலாம்.